அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பிறப்பு சுகப்பிரசவத்தை எதிர்பார்த்துக் காத்திருந்த எனக்கு எதிர்பாராமல் கிடைத்த ஒரு மரண வழி அறுவை சிகிச்சை கத்தி உடலில் அருப்படுவதை முதல் முறை உணர்ந்த தருணம் முதுகெலும்பில் மருந்தூசியை வலியுடன் பெற்றுக்கொண்ட முதல் தருணம் சிறுநீரை வெளியேற்ற குழாய்கள் சொருக்கப்பட்டு மருந்துகளை உட்செலுத்த கை நரம்புகளில் குழாய்கள் செலுத்தப்பட்டு நானே நானாக இல்லாமல் அப்படியே கிடந்த வயிற்றின் சுவரை கீறிட்டு தசை மற்றும் கொழுப்பு அடுகுகளை வெட்டி கடைசியில் கருப்பையே வெட்டி உயிர் பயத்தை கடந்து வந்தேன் இந்த உலகில் உன்னை கொண்டு வர கொடியை அகற்றி தையலிட்டார்கள் அதையும் உணர்ந்தது இந்த உடல் உடலா ஏதோ சாதாரண பொருளா தெரியவில்லை கத்தியும் ரத்தமுமாய் கிடந்தேன் மயக்கம் தெளிந்தது இத்தனை நாட்கள் சுமந்த அந்த உயிரை தூக்க கூட இந்த உடலில் சக்தி இல்லை ஓடப்பட்ட தையலை ஒவ்வொரு முறை பார்க்கும் போதும் அப்படி ஒரு வயல் எங்கே விடுமோ என்று இத்தனை வழிகளையும் தாங்கி கடந்து வந்தால் இளம் வயதிலேயே இடுப்பு வழி உடலே மாறிவிட்டது வலியே வாழ்வாகிவிட்டது அனைத்தையும் கடந்து வந்தே மருத்துவர் சொல்கிறார் இரண்டு குழந்தைகள்தான் அதுவே சிரமம் என்று யாரிடம் சொல்வது நான் பட்ட வழிகளை வழியை மட்டுமே முழு நாளும் அனுபவித்து ஒரு உயிரை இந்த உலகிற்கு அறிமுகம் செய்த வாழ்வில் மறக்க முடியாத ஒரு நாள் சுக மட்டுமே பெரும் பேச்சாக பேசும் இந்த சமூகத்திற்கு எங்கே தெரிய போகிறது எங்களை